மத்தேயு 11வது அதிகாரம் 28, 29 வசனம் சொல்லுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எவ்வளவு அழகான வார்த்தைகள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து அழைப்பு கொடுக்கிறார். எல்லாம் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆசையா கூப்பிடுறார் நம்மள, என்கிட்ட வாங்க, வந்து நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்றைக்கு மனித வாழ்க்கையில இந்த இளைப்பாறுதல் என்பது சமாதானம், ஒரு நிம்மதின்றது மிஸ்ஸிங்கா இருக்கு. எவ்வளவு பெரிய பணக்காரர்களும் தொழிலதிபர்கள் கூட இந்த சமாதானம் இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கூட நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்ம ஆண்டவரை அறிந்து கொண்ட பிள்ளைகள் நாம் பாக்கியவான்களும் பாக்கியவதிகளுமா இருக்கிறோம். இந்த சமாதானத்தை, இந்த இளைப்பாறுதலை நாம் பெற்றுக்கொள்வதோடு மாத்திரமல்லாமல் மற்றவர்களுக்கும் இதை கொடுக்க வேண்டியவர்களாக கிறிஸ்துவினிடத்தில் அவர்களை அழைத்து வந்து அவர்களும் அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்புல நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஆண்டவருடைய அழகான டிவைன் கேரக்டர்ஸ்ல நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு. இதுல இந்த இடத்துல சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவராய் இருக்கிறேன் அப்படின்றார். இந்த சாந்தம் என்பது ஆவியின் கனிகள்ல ஒன்றாக இருக்கிறது. ஸோ இந்த சாந்தம் அப்படின்றப்ப ஆண்டவர்கிட்ட இந்த விஷயம், சாந்த குணத்தை நிறைய இடத்துல பார்க்க முடியும். இது அவருடைய மனதுருக்கம், பொறுமை, மற்றவர்கள் மீது கோபப்படாமல் தன்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எவ்வளவு தனக்கு எதிராக இருந்தாலும் அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணாம பொறுமையா இருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்ததுதான் சாந்த குணம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பாக்குறப்ப பாத்தீங்கன்னா, அவர் வியாதிஸ்தர்களை பார்க்கும் பொழுது அவர் மனதுருகினார் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அது சாந்த குணத்தோட ஒரு கேரக்டர் தான். ஸோ பாவிகளை பார்க்கும் பொழுது, ஏழைகளை பார்க்கும் பொழுது, வியாதிஸ்தர்களை பார்க்கும்போது அந்த இடத்துல அவர் இருதயத்துல ஒரு கம்பேஷன், ஒரு மனதுருக்கத்தை நாம் பார்க்க முடியும். ஸோ அந்த குணம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நிறைந்திருந்தது, அந்த சாந்த குணம். அப்ப கஷ்டப்படுறவங்களை பார்க்கும் பொழுது ஒரு மனதுருக்கத்தோடு நாம் ஜெபிக்கிற ஜெபம் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த சிலுவை பாடுகள் பயணத்துல அவர் எல்லா விதமான உபத்திரவங்களையும் அங்க அனுபவிக்கிறார். அவரை அவமானப்படுத்துறாங்க, நிந்திக்கிறாங்க, பரியாசம் பண்றாங்க. அந்த ஜனங்கள் நீ தேவனுடைய குமாரனா இருந்தா இறங்கி வான்னு சொல்றாங்க. ஏரோது, பிலாத்து இவங்க அவரை அலைக்கழிக்கிறாங்க, எத்தனையோ கேள்விகளை கேட்கிறாங்க. ஆனா எந்த இடத்துலயும் அவர் கோவப்படல, அமைதியா பொறுமையா அந்த இடத்துல இருக்கிறார். அந்த பொறுமை குணமும் கூட சாந்தத்தோடு தொடர்புடையதுதான். ஸோ இந்த குணங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த பரிசுத்தாவின் துணையோடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த அழகான குணங்களை நிச்சயமா நம்ம மெடிடேட் பண்ணணும். அதை மெடிடேட் பண்ணும் பொழுதுதான் நிச்சயமா நாமும் இந்த குணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எத்தனை நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம் பாருங்க. ஸோ இந்த சாந்த குணத்தை பற்றி அவர் சொல்லுவதற்கு முன்பான அந்த வசனம் சொல்லுது, பிதாவை தவிர குமாரனை அறிந்தவன் வேறு ஒருவனும் இல்லை. அதே போல அவர் சொல்லியிருக்கிறார், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். அப்ப அவர் வந்து பிதாவுக்கு அவருக்கும் இருக்கிற அந்த தொடர்பு பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரென்தனா இருந்தனாலதான் அவர் எல்லா விஷயத்திலயும் அவர் அந்த இடத்துல பொறுமையா இருந்தார். அப்ப அந்த சிலுவை பாடுகள் பயணத்துல வந்து அவர் அறிந்திருந்தார், நான் எதற்காக இந்த உலகத்திற்கு பிதா என்னை அனுப்பினார், அவருடைய சித்தம் என்ன அப்படின்றத அவர் நன்றாய் அறிந்திருந்ததுனால, பிதாவை குறித்த ஒரு அறிவு அவருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருந்ததுனால தன்னை சுற்றி எப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையான மரணத்துக்கு ஏதுவான சூழல்கள் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த பொறுமையா இருக்க முடிஞ்சது. அப்ப இன்றைக்கு இது நமக்கு ரொம்ப தேவைப்படுகிறது. இன்றைக்கு நாம் இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்மை சுற்றி எப்பொழுதும் ஒரு பரபரப்பான ஒரு டென்ஷனான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் கேட்கிற விஷயங்கள், பார்க்கிற காரியங்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா மனதினுடைய மனதை பயத்திற்குள்ளும் ஒரு பரபரப்புக்குள்ளே ஒரு டென்ஷனுக்குள்ளே கொண்டு போகுது. ஆனா இந்த நாட்கள்ல நாம் கர்த்தராக இயேசுவோட பாதத்தில் அமர்ந்திருந்து அவரை நோக்கி பார்த்து அவரை போல சாந்தம் குணமுள்ளவர்களாக நாம் மாறும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சாந்தம், இந்த பொறுமை நமக்குள் வரும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய மனது வந்து டென்ஷன் ஆகாம அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுதும் அந்த ஒரு ரெஸ்ட்ல என்னதான் நடந்தாலும் எங்க அப்பா மடியில நான் இருக்கிறேன். எப்படி ஒரு குழந்தை தன் தாயின் மடியில் இருக்கும் பொழுது கவலையே இல்லாம தூங்குமோ, அந்த மாதிரி தான் நம்ம அப்பாவை அறிந்து கொள்ளும் பொழுது அதுதான் பிதாவையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுதான் நித்திய ஜீவன். நமக்கும் பிதாவுக்கும் உள்ள உறவு, நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு உறவு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில அந்த இளைப்பாறுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மனது, அந்த ஆத்துமா வந்து ரெஸ்ட்ல இருந்தாதான் உங்கள் ஆத்துமாக்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்றார் பாருங்க. அது எவ்வளவு முக்கியம். நம்மளுடைய ஆத்துமா என்ற மனது அந்த ரெஸ்ட்ல ஒரு சமாதானத்துல இருந்தாதான் நம்மளுடைய ஆவியில் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாம் சரீரத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு மனிதன் வந்து அந்த சமாதானம் இல்லாம, மனசுல ஒரு நிம்மதி இல்லாம, கர்த்தர் கொடுக்கிற அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறதுனாலதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்கு. ஆனா என்ன நடந்தாலும் அவருடைய பிரசன்ஸ்ல அமர்ந்திருந்து அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து, அவருடைய அன்பான குணங்களை ஆராய்ந்து பார்த்து, அவருடைய அழகை நாம் ரசித்து நம் வாழ்க்கையில் அதை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய ஆத்துமா இளைப்பாறுதலோடு கடந்து செல்லும் பொழுது நம் வாழ்க்கை மகிமை நிறைந்ததா இருக்க முடியும். அதைத்தான் ஆண்டவர் என்னை அழைக்கிறார், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றார். சோ அதே மாதிரிதான் மனத்தாழ்மை அப்படின்றது, அவர் வந்து தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் கருதாமல் தம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் கொண்டு மனுஷர் சாயலானார். தனக்குரிய அந்த தெய்வீக இடத்தை விட்டுட்டு இறங்கி வந்தார் நமக்காக மனுஷனை போல. மாம்சத்தில் இறங்கி வந்து அந்த மரணத்தின் வழிகள் ஊடுருவ தன்னை ஒப்பு கொடுத்தார். அவமான, நிந்தை, பரியாசம் அத்தனையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய காரியங்களை வெளியரங்கமான கோலமாக்கி நமக்காக ஒரு பெரிய விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது பரலோகத்தில் இருக்கிறவைகள், பூலோகத்தில் இருக்கிற காணப்படுகிற காணப்படாத வஸ்துக்கள் எல்லாமே, எல்லா அதிகாரங்கள், கர்த்தத்துவங்கள், துரைத்தனங்கள் அத்தனையுமே அவருக்காக அவருக்கென்று உண்டாக்கப்பட்டது. ஆனா இதையெல்லாம் அவர் வந்து இது இந்த பொசிஷனை பிடிச்சிட்டு இல்லாம நம்மை போல, நம்மளை பிள்ளைகள் என்று சொன்னதுனால நம்மை போல மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இந்த உலகத்திற்கு இறங்கி வந்து தன்னுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து நம்மை மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். சோ எப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன், எப்படிப்பட்ட ஒரு விடுதலை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய அந்த தாழ்மையை நாமும் கூட அணிந்து கொள்வோம். இதையெல்லாம் நாம் நோக்கி பார்த்து அவரை அழகான குணங்களை நாம் அட்மயர் பண்றதுதான் கிறிஸ்தவத்தின் முக்கிய இதா இருக்கு. ஆண்டவருடைய எழுப்பு, அதாவது மனிதனுடைய எழுப்புதல் அப்படின்றது ஒவ்வொருவரும் அந்த கிறிஸ்துவின் குணங்களை வெளிப்படுத்துறது தான் உண்மையான எழுப்புதல். எப்படிப்பட்ட ஒரு மனத்தாழ்மை பார்த்தீங்களா, எப்படிப்பட்ட ஒரு சாந்த மனதுருக்கம் உடையவராய் இருக்கிறார். இந்த தேவனை ஆராய்ந்து பார்த்து அவருடைய குணங்களை நாம் பெற்றுக்கொள்ளதான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். சோ எப்பெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில அந்த குணங்கள் வெளிப்படுதோ அதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எழுப்புதலா இருக்கிறது. சோ இது இன்றைக்கு நிறைய தேவைப்படுது. இந்த சாந்தமும் மனத்தாழ்மையும் ஒவ்வொரு மனிதனிடத்தில் வரும் பொழுது நிச்சயமாக சண்டைகள் நீங்கும், சமாதானம் உண்டாகும், ஒருவர் ஒரு குற்றப்படுத்துகிற காரியங்கள் மறையும். அப்ப இன்றைக்கு அதிகமா சபையில விசுவாசிகள் ஊழியர்கள் பேச வேண்டியது இயேசுவின் குணங்களை, அவருடைய அழகான கேரக்டர்ஸை நாம் தியானிக்கும் பொழுது, அதை எடுத்து பேசும் பொழுது நிச்சயமாக மனிதனுடைய மனது அந்த இடத்துல மறுரூபமாகிறது. அவர் சொல்றார், ஆசையா கூப்பிடுறார், வந்து என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்றார். சோ இன்றைய காலகட்டத்துல முக்கியமா திரும்ப கொரோனா அப்படின்னு சொல்றப்ப நாம் பயப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. ஏன்னா நம்ம அப்பா நமக்காக இறங்கி வந்து மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்ததுனால, சிலுவையில அவர் நமக்கு விரோதமான கையெழுத்து குலைத்து போட்டதுனால, இருளின் அதிகாரத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு அவருடைய ராஜ்யத்திற்குள் உட்படுத்தப்பட்டிருக்கிறனால எந்த இருளும் எந்த கொள்ளை நோயும் நம்மை சரீரத்தை தொட முடியாது. நம் குடும்பத்தை, நம் பிள்ளைகளை, நம் உற்றார் உறவினர்களை, நமக்கு பிரியமானவர்களை அந்த பிசாசு, கொரோனா வைரஸ் என்ற அந்த பிசாசு தொட முடியாது அப்படின்ற அந்த ஒரு ஆழமான விசுவாசத்தை நம் இருதயத்தில் பதிப்போம். நிச்சயமாக பொறுமையோடு, சமாதானத்தோடு, சாந்தத்தோடு இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக அவருக்குள் சந்தோஷமாய் அகமகிழ்ந்து வாழ முடியும். அதற்கு தான் ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கார். We are chosen to live a heaven on earth life. So அப்பா இப்படிப்பட்ட ஒரு பெரிய கிரயத்தை கொடுத்து நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு சமாதானமான வாழ்க்கை கொடுத்திருக்கும் பொழுது அதை அனுபவிப்பதுதான் அவருக்கு சந்தோஷமா இருக்கிறது. அப்ப இந்த நாட்கள்ல நம்ம வந்து எதற்கு ஒருத்தம் கவலைப்படவோ பயப்படவோ பரபரப்பாகவோ டென்ஷனாகவோ தேவையில்லை. நாம் அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்த்து அவருடைய அழகான முகத்தை நோக்கி பார்த்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் அப்படின்றத நம்ம அந்த குணங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்தாலே நிச்சயமாக நம்மளுடைய இருதயத்திற்கு ஒரு மிகப்பெரிய இளைப்பாறுதல் கிடைக்கும். அதுதான் நம்மளுடைய ஆவியில இருக்கிற சமாதானம், எல்லா ஆசீர்வாதங்களையும் நம் ஆத்மாவின் மூலமாக சரீரத்தில் கொண்டு வரக்கூடியதா இருக்கிறது. ஆமென், ஆமென்.